தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Magalir Urimai Thogai கேட்டு விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் வர்ற மார்ச் மாதத்திலிருந்து மாதம் 1000 ரூபாய் வழங்குறதுக்கு தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. கடந்த 2023 ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுக தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுது. இதற்காக 2 கோடி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டது. அவர்களில் 1.66 கோடி பேர் விண்ணப்பம் பண்ணியிருந்தாங்க. அரசு விதித்த நிபந்தனைகளின்படி தேர்வு செய்யப்பட்ட 1.15 கோடி பேருக்கு வங்கி கணக்குகள்ல மாதம் தோறும் 15ஆம் தேதி வாக்குல 1000 ரூபாய் உரிமை தொகை செலுத்தப்பட்டு வருது. அரசோட நிபந்தனைகளால 1000 ரூபாய் கிடைக்காதவங்க கடும் அதிருப்தியில இருந்தாங்க. தங்களின் தொகுதிக்கு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக வரக்கூடிய சட்டசபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள் கிட்ட பொதுமக்கள் வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஏன் திமுகவுக்கு நாங்க ஓட்டு போடலையா, 1000 ரூபாய் வாங்குறவங்க மட்டும்தான் ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பலரும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போதுதான் அமைச்சர்கள், சட்டசபை உறுப்பினர்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் அனைவருக்கும் உரிமை தொகையை வழங்க முடியல, விரைவில் நல்ல முடிவை அரசு அறிவிப்பாங்க அப்படின்னு சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் வேற நடக்க போகுது. ஏற்கனவே திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தான் பொங்கல் பரிசிலும் 1000 ரூபாய் இந்த முறை வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதுனால மக்கள் வேற கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இந்த சூழலில் தான் அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வழங்காவிட்டால் அது தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலித்துவிடும் அப்படின்னுட்டு திமுக கருதுறாங்களாம். இதனால விண்ணப்பித்த அனைவருக்குமே முதல்வர் ஸ்டாலினுடைய பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 1000 ரூபாய் உரிமை தொகையை மாதம் தோறும் வழங்க அரசு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதற்கான அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகும்னு சொல்லப்படுது. இதனால பெண்கள் மகிழ்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. தற்போதைய சூழலில் கூட வருமான வரி கட்டக்கூடிய பெண்கள், சொந்த நிலம், வீடு, கார், பைக் வைத்திருக்கக்கூடிய பெண்கள், ஆண்டுக்கு 2400 யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்தக்கூடிய மகளிர், அரசு ஊழியர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்டோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. திமுக தேர்தல் அறிக்கையில அனைத்து மகளிருக்குமே 1000 ரூபாய் அப்படின்னு தான் வாக்குறுதி இருந்தது. அதன்படி அனைத்து பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னுட்டு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழகத்தை முன்னோடியாக வைத்து பல்வேறு மாநிலங்களிலும் பெண்களுக்கு அதிரடியா பல திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. எனவே தமிழகத்தில் அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்தது. இதற்கான அறிவிப்புகள் ஏதாவது வெளியாகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்தது. பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் வழங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி அரிசி, கரும்பு, சர்க்கரை, இலவச வேட்டி சேலை உள்ளிட்டவைகளோடு சேர்த்து 1000 ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா இந்த முறை 1000 ரூபாய் இல்லாம மற்றவை வழங்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனாலையும் கூட மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
இந்த நிலையில தான் அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு சீக்கிரமாகவே வெளியாக போகுது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.